மலைவேம்பு ஒரு எட்டு வருஷத்துக்குள்ளேயே இந்த அளவுக்கு க்ரோத் ஆயிருக்குங்க. வேஸ்ட் லேண்டு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, எம்டி ஸ்பேஸ், இந்த இதுலாம் வந்து இந்த மாதிரி மலைவேம்பு, தேக்கு, குமிழ் தேக்கு இந்த மாதிரி மரக்கன்றுகளை வைக்கும்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைம்ல ஹையஸ்ட் க்ரோத் இருக்கக்கூடிய பிளான்ட் இது. மழை காலத்தில் தண்ணி இல்லாதவங்களும் வைக்கலாம்.
சரி சரி.
அதாவது ஒரு இதை வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு காப்பாற்றி விட்டோம்னா அப்புறம் அதுவே வந்துக்கும்.
கொஞ்சம் வறண்ட பூமியிலையும் இருந்துக்கும்.
வறண்ட பூமியிலே வைக்கலாங்க. மரக்கன்றுகள் வந்து வறண்ட பூமியில தாராளமாக வைக்கலாம். வறட்சியான பூமிக்கு ட்ரீஸ் வைக்கணும், சீக்கிரமாக நம்ம வந்து ஈல்டு எடுத்துடணும், ஹார்வெஸ்ட் பண்ணிடணும், அதை நம்ம வந்து ஒரு டென் இயர்ஸ்க்குள்ளேயே நாங்கள் அதை கட் பண்ணி அதில் ஏர்னிங்ஸ் பார்த்துடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மலைவேம்பு, இந்த பெருமரம், இந்த தீக்குச்சிக்கு போகிற இந்த மரம், இது மாதிரி வந்து பிளான்டேஷன் பண்ணி வைக்கலாம். இது வந்து பார்டரில் வைக்கிறனால நமக்கு இதில் ஒன்றும் பெரிய மெயின்டெனன்ஸ் கிடையாது இல்லைங்களா. இதை வந்து தனியாக நம்ம நட்டு இதை பராமரிச்சோம்னா தான் நமக்கு அது செலவுகள்லாம் வரும்.
சரி சரி சரி.
இந்த மலை வேப்ப மரம் மரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எடுத்துக்குவாங்க.
ம்
இது வந்து பிளைவுட்டுக்கு போகுது.
ம் சரி.
ஸோ இது வந்து மார்க்கெட்டிங் ரொம்ப ஈஸி.
ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நிவின் கார்டன் ஃபார்மில் தான் இருக்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ஏக்கர் ஃபார்முங்க. நம் ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தவிர்த்தும் இவர் வந்து நிறைய மரக்கன்றுகளையும் நட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருபது முப்பது அடி உயரத்தில் வந்து நம்மளுக்கு மரம்லாம் இருக்குது. ஸோ இந்த மரம்லாம் எதுக்கு வந்து இவர் யூஸ் பண்ணியிருக்காரு? நம்ம பொதுவாக எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம், ஒரு வேலியாக நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா தேக்கு மரத்தெல்லாம் போட்டிருப்பாங்க. ஏன்னா அது வந்து விலை அதிகமாக போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவர் தேக்கை தவிர்த்து மித்த மரங்களெல்லாம் போட்டிருக்கிறார். இந்த இடத்த பார்த்தீங்கன்னாலே ஒரு காடு மாதிரி ஆக்கி இருக்கிறாரு. ஸோ இந்த மரம் எதுக்கு போட்டிருக்காருன்னு அவர்கிட்டே கேட்போம்.
வந்து மலைவேம்பு இதெல்லாம் வந்து நம்ம பார்டர்ல பார்த்தீங்கன்னா சும்மா வேஸ்ட் லேண்டு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, எம்டி ஸ்பேஸ், இந்த இதுலாம் வந்து இந்த மாதிரி மலைவேம்பு, தேக்கு, குமிழ் தேக்கு இந்த மாதிரி மரக்கன்றுகளை வைக்கும்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைம்ல ஹையஸ்ட் க்ரோத் இருக்கக்கூடிய பிளான்ட் இது. இது வந்து மலைவேம்பு ஒரு எட்டு வருஷத்துக்குள்ளேயே இந்த அளவுக்கு க்ரோத் ஆயிருக்குங்க. இந்த மாதிரி வேஸ்ட் இடத்துல நம்ம போட்டு விட்டோம்னா இது ஒரு நமக்கு ஒரு இதாக இருக்கு, வருமானம் ஆயிக்குது இல்லையா, அதுக்காக தான் இந்த மாதிரி பிளான்ட்.
ம் ம் ஆனால் இன்னொன்று ஒன்றுனா இது யார் போடலாம்? ஏன்னா பொதுவாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தேக்கு மரம் போடும் போது ஒரு ஒரு யோசனை என்ன இருக்கும்னா, நான் பார்த்துருக்கேன்னா தேக்கும் நீங்கள் போட்டிருக்கீங்க, ஆனால் தேக்கு மரம் போடும் போது அவங்களோட ப்ராப்ளம் என்ன இருக்கும்னா இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு அவங்க எதுவுமே பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாங்க, தேக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்கும்.
ஆ
இது மலைவேம்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வுட் வெரைட்டிலே இந்த மலைவேம்பு, இந்த தீக்குச்சிக்கு போகிற மரம் இதெல்லாம் வந்து ஃபாஸ்டஸ்ட் க்ரோத்தாக இருக்கிறது.
ம் ம்
ரொம்ப சீக்கிரமாக ஷார்ட் டைமில் வேகமாக வளரக்கூடியது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்ம ஃபார்மில் வச்சு ஒரு எட்டு வருஷம் தான் இருக்கும்.
எட்டு வருஷம் தான்.
ஒரு ரெண்டு வருஷம் கவாத்து எடுத்திருப்போம்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவுமே கவாத்தெல்லாம் எடுக்கல. பார்த்துருப்பீங்க இந்த சைடு பிரான்ச்சஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இன்னும் முறையாக இதெல்லாம் எடுத்து விட்டு தண்ணியெல்லாம் விட்டோம்னா இன்னும் வேகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாண்ணா,
நல்லா டன்னேஜ் வந்து இன்னும் அதிகமாக வருங்க.
நல்லா இதாக இருக்கும். ஓகே. ஆனால் இது எந்த நிலத்துல நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் படுத்தணுமா இல்லை?
தண்ணி இருக்கிறவங்களும் வைக்கலாங்க, மழை காலத்தில் தண்ணி இல்லாதவங்களும் வைக்கலாம்.
ம் சரி சரி.
அதாவது ஒரு இதை வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு காப்பாற்றி விட்டோம்னா அப்புறம் அதுவே வந்துக்கும்.
கொஞ்சம் வறண்ட பூமியிலையும் இருந்துக்கும்.
வறண்ட பூமியிலே வைக்கலாங்க. மரக்கன்றுகள் வந்து வறண்ட பூமியில தாராளமாக வைக்கலாம்.
சரி சரிங்கண்ணா. மெயினாக பர்பஸ்க்கு வச்சிருக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, ஏன்னா நிறைய பேர் நீங்கள் எட்டு வருஷம்னு சொன்னீங்க.
ஆமாங்க,
ஸோ இந்த எட்டு வருஷத்துல இதோட லாபம் எப்படி இருக்கும்? தேக்கு மரத்தை விட நல்ல லாபமா இல்லை?
நான் தேக்கை விட நல்ல லாபம்னு சொல்ல முடியாதுங்க. இருந்தாலும் இது ஃபாஸ்ட் க்ரோத்து.
ம்
ஒரு டன்னு வந்து உங்களுக்கு ஒரு டூ டு த்ரீ தௌசண்ட் வரைக்கும் போகும்.
ம்
உங்களுக்கு இது வந்து பார்டரில் வைக்கிறனால நமக்கு இதில் ஒன்றும் பெரிய மெயின்டெனன்ஸ் கிடையாது இல்லைங்களா? இதை வந்து தனியாக நம்ம நட்டு இதை பராமரிச்சோம்னா தான் நமக்கு அது செலவுகள்லாம் வரும்.
சரி சரி சரி. ம் ம்.
இது நம்ம தனியாக வச்சிருக்கிறனால எந்த செலவும் கிடையாது. இது நமக்கு ஒரு ஒரு அடிஷ்னல் வருமானம் தாங்க இதெல்லாம்.
ஆனால் தேக்கு வைக்கணுன்னா கொஞ்சம் தண்ணி இருக்கணும் இல்லைண்ணா?
தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படுங்க தேக்குக்கெல்லாம்.
ம்
மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ச சைடு இந்த கவாத்தெல்லாம் ரெகுலராக எடுத்துகிட்டே இருந்தோம்னா தான் அந்த வுட்டினுடைய சைஸ் வந்து பெருசாகும்.
ம் ம் ம்.
இதெல்லாம் அப்படி கிடையாதுங்க. தானாகவே ஒரு ஒன் இயருக்கு மட்டும் எடுத்து விட்டோம்னா போதும், அதுவாக வந்துடும்.
அதான் நான் நல்லா பார்த்தாலே தெரியுது, நான் ரொம்ப ஹைட்டுக்கு வளர்ந்துருக்குது. நான் பார்க்க போனால் இந்த அளவுக்கு இந்த எட்டு வருஷத்துல தேக்கு மரம் இந்த ஹைட்டுக்கு வளருமா?
ஆமாம் ஆமாங்க.
இந்த அளவுக்கு?
இந்த அளவுக்கு வராதுங்க. தேக்கு தேக்கு இருக்குது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்சது, அதை காமிக்கிற அது கொஞ்சம் சைஸ் கம்மியாக தான் இருக்கும்.
ஆ
இந்த சைஸ் இருக்காது,
சரி சரி சரி. ஸோ பார்க்க போனால் நீங்கள் இந்த மாதிரி மரங்களையும் நீங்கள் வந்து உங்களோட ட்ரை லேண்டில் வைக்க முடியுங்க. பொதுவாக நிறையா பேர் தேக்கு வச்சாதான் நல்லா லாபம் வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. பட் ஆனால் அந்த தேக்கு வைக்கிறதுக்கு நம்மளுக்கு தண்ணி செலவு, நம்மளுக்கு தண்ணி வந்து பூமியில் இருக்கணுங்க. இல்லைன்னா தேக்கு வைக்கிறதுல ஒரு லாபம் இருக்காது. சப்போஸ் ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து அது அந்த தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த மரமும் அந்த அளவுக்கு வளராது இல்லைன்னா.
வளராதுங்க. ரெண்டாவது தேக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்மர்ஸ் போட்டுட்டு எங்களால் சேல் பண்ண முடியல, ரேட் ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க, அப்படி மார்க்கெட்டிங் சிரமமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்
இந்த மலை வேப்ப மரம் மரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எடுத்துக்குவாங்க. இது வந்து பிளைவுட்டுக்கு போகுது, நிறைய உட்டன் ஒர்க்குக்கெல்லாம் இது யூஸ் பண்ணுறாங்க.
ம். சரி சரி சரிங்கண்ணா.
ஸோ இது வந்து மார்க்கெட்டிங் ரொம்ப ஈஸி.
Okay okay.
ஆமாங்க.
ஸோ அப்போ கண்டிப்பாக அதையும் யூஸ் பண்ணலான்னா தேக்கு மரத்தை மாதிரியே தான் இதோட பயன்களும் இருக்கும்.
ம் எல்லா மரக்கன்றுகளுமே கேப் விட்டு வச்சோம்னா கொஞ்சம் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும்.
ம் நல்லாயிருக்கும்.
ஒரு ten feet seven feet gap கண்டிப்பாக தேவை.
சரி, அப்போ இப்போ ஒரு ஏக்கருக்கு வைக்கணுன்னா எவ்வளோ மர மாதிரி வைக்கலாம்ண்ணா?
பத்து அடிக்கு ஒன்று போட்டிங்கன்னா இரநூறு கன்று பிடிக்குங்க.
சரி சரி சரி. ஆனால் இன்னொரு ஒரு டவுட்டு, நீங்கள் இது எட்டு வருஷம் வரைக்கும் விட்டுட்டீங்க.
இரநூறு டு ஆமாங்க.
ஆனால் நம்ம எந்த வருஷத்தில் இது வெட்டினா நம்ம விற்கலாண்ணா?
நம்ம இப்போ அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு மேலேயே தெரியுங்க. ஒரு இந்த மாதிரி பார்த்து இந்த சைஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு அர்ஜென்ட் தேவை, ஏதாவது பணம் வந்து தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கட்டிங் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு ட்ரீயை பார்த்தாலே தெரியும் பாருங்க.
ஓகே ஓகே.
இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆகிருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
ம் ம்.
இந்த மாதிரி சின்னதையெல்லாம் கழிச்சு விட்டு பெருசையெல்லாம் நம்ம கட்டிங் கட்டிங் பண்ணி சேல் பண்ணிக்கலாம்.
சரி சரி சரி.
இந்த மரத்தினுடைய பெனிஃபிட்ஸ் இன்னொன்று இருக்குங்க. அதாவது சைடில் நம்ம சும்மா இதை பிளான் பண்ணுறதும் இல்லாமல் ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்லேயே இதில் வர்ற இலைகள் நம்ம வந்து கவாத்து எடுக்கணும். அதை வந்து நம்ம வச்சிருக்கிற மாடு ஆட்டுகளுக்கு வந்து இதை தீவனமாகவும் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு இது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம கவாத்து எடுக்கிறதும் ஒரு ஒரு வேலையை செய்கிறங்கிறது இல்லை, அதை கட் பண்ணி நம்ம நம்ம இருக்கிற கால்நடைகளுக்கே பயன்படுத்திக்கலாம்.
ஸோ அது மூலியமாக நம்மளுக்கு வந்து மாடு ஆடுகளுக்கும் அந்தந்த சமயத்துக்கு தீவனமாகவும் யூஸ் பண்ண.
தீவனமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒன்றும் இதில் வேஸ்டேஜ் எதுவும் கிடையாது.
சரி சரி.
நமக்கு வேலையும் அதிகமாக செய்யணுங்கிறது இல்லை, அதிக ஒர்க் இல்லாமல் இதில் லாபம் எடுக்கிறோம்.
ஆமாண்ணா, சும்மா நம்ம நட்ட வைக்கிறோம். ஒரு ட்ரை லேண்டாக இருந்தாலும் ஒரு ரெண்டு ஒரு வருஷம் நம்மளை பாதுகாத்தோம்னாலே போதும்.
ஆமாங்க. இப்போ இந்த இடத்துல நாங்கள் எந்த சொட்டு நீரோ எதுவுமே அமைக்கல, நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஆமாண்ணா, பார்த்தால்.
எந்த இதுவுமே இல்லாமல் மழையிலேயே வந்தது தான் இது எல்லாமே.
ம் ம் ம்.
இயற்கையே கிடைக்கிற மழையின் மூலியமா வந்தது தான் இந்த மரங்கள் எல்லாம்.
ஓகே ஓகேண்ணா, புரியுதுண்ணா. ஸோ இது வந்து ஒரு மரத்தை தான் இப்போ காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி மரத்தில் இன்னொரு மரம் அங்கே இருக்குது. ஸோ அது என்ன மரம்னு வாங்க போய் பார்ப்போம்.
பார்ப்போங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வறட்சியான பூமியிலையும் இந்த தீக்குச்சிக்கு போகிற மரமும் நம்ம பிளான்டேஷன் பண்ணலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் க்ரோத், மலைவேம்பு மாதிரியே சேம். இதுவும் எந்த ஒரு நம்ம வாட்டரோ எதுவுமே வந்து மெயின்டெனன்ஸோ கிடையாது, தானே வந்தது தான்.
ஓகே.
நம்ம வச்சு விட்றோம். ஒரு எயிட் இயர்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இதனுடைய க்ரோத்தை பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆமாண்ணா, அந்த சைடும் பார்த்தேண்ணா நிறைய க்ரோத் இருக்குண்ணா.
ஆமாங்க.
ஸோ இதோ இதோட ரேட்டெல்லாம் எப்படிண்ணா போகுது? இது இதோட அளவு நம்ம எப்படி வைக்கணும், எவ்வளோ அடிக்க வைக்கணும்?
இது வந்து டன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் போகுதுங்க. ஒரு டன் வந்து அந்த ரேட்டுக்கு போகுது.
சரி சரிங்கண்ணா. ஆ
ஸ்பேசிங் வந்து எல்லா ட்ரீஸுமே மேக்ஸிமம் நம்ம வந்து ஸ்பேசிங் ஒரு ten feet to seven feet கொடுத்தோம்னா தான் அது க்ரோத் ஆகி வரும்போது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட்டை கவர் பண்ணிடும்.
ம் புரியுது புரியுது.
நல்லா பெருசாக வரும்போது அந்த மாதிரி நம்ம வந்து கேப்பிங் விட்டு வச்சோம்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும் க்ரோத்து.
ம் எவ்வளோ வருஷத்தில் நம்மளால் இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறது இதில் இருந்து?
இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்லேயே இப்போ இதை ஹார்வெஸ்ட் பண்ணலாங்க.
ஆ
இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஏதாவது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி விட்டு பண்ணோம்னா ஒரு டூ டு த்ரீ இயர்ஸில் மறுபடியும் கட் பண்ணோம்னா ஒரு மரம் ஒரு டன்னு வரைக்குமே வரும் இதெல்லாம்.
ம் ஓகே ஓகேண்ணா. ஆனால் இப்போ நம்ம ரெண்டு இடத்துலையும் மரம் காமிச்சோன்னா இது எல்லாமே நிறையா பேர் என்கிட்ட கேட்டதே என்னென்னா, ஒரு வறண்ட பூமியில் ஒரு மரம் நட்ட வைக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க. நீங்கள் வறட்சியான பூமிக்கு ட்ரீஸ் வைக்கணும், சீக்கிரமாக நம்ம வந்து ஈல்டு எடுத்துடணும், ஹார்வெஸ்ட் பண்ணிடணும், அதை நம்ம வந்து ஒரு டென் இயர்ஸ்க்குள்ளேயே நாங்கள் அதை கட் பண்ணி அதில் ஏர்னிங்ஸ் பார்த்துடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மலைவேம்பு, இந்த பெருமரம், இந்த தீக்குச்சிக்கு போகிற இந்த மரம், இது மாதிரி வந்து பிளான்டேஷன் பண்ணி வைக்கலாம். ஏன்னா தேக்கெல்லாம் போட்டுட்டு ஒரு சிலர் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு எனக்கு, நான் மார்க்கெட்டிங் பண்ண முடியல, அதை வந்து இன்னும் க்ரோத்து இல்லைன்னு நிறைய சொல்கிறாங்க.
நான் இன்னொன்று நிறைய பார்க்குறேண்ணா, தேக்கு மரத்துலேயே பதினஞ்சு வருஷம் வைக்கிறாங்க.
சரிங்க சரிங்க ஓகேங்க.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுடுறாங்க. அது மூலியமாக வேஸ்ட்டாக தான் போகுது.
அது நீங்கள் என்னென்னா தேக்கு வந்து ரெண்டாவது அது ஹெவி மெயின்டெனன்ஸுங்க. தண்ணி வந்து கொடுக்கணும் தேக்கு கட்டாயம் தண்ணி கொடுத்தீங்கன்னா தான் அது க்ரோத் ஆகும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டான இடங்கள் நம்ம கரையோரத்தில் இந்த மாதிரி ஃபார்ம்னுடைய பார்டர்ல எல்லாம் பிளான்டேஷன் பண்ணி விட்டுட்டோம்னா இது வந்து நம்ம பெரிய மெயின்டெனன்ஸ் கிடையாது. இந்த இந்த தீக்குச்சி மரம் இதெல்லாம் வந்து தானே வர்றதா. இது நம்ம வந்து மெடிசனல் யூஸ் பண்ணலாம். ஃபார்முக்கு தேவையான ஆர்கானிக் மேன்யூர்ஸ் எல்லாம் இதை வச்சே தயாரிக்கலாங்க. அதாவது மருந்து வந்து நம்ம இது எருக்கலாந்தலை இதெல்லாம் மெயினாக வந்து இதில் மிக்ஸ் பண்ணுவோம்.
சரி சரி.
ஆலோவேரா பிளான்ட்டு இதெல்லாம் கலந்து நம்மளே ஸ்ப்ரே மாதிரி பண்ணலாம்.
ம் ம் ம்
அதுக்கெல்லாம் இந்த ட்ரீஸ் வந்து யூஸ் ஆகுங்க.
சரி சரிண்ணா. ஆனால் இப்போ பொதுவாக கேட்குறது என்னன்னா, இந்த மரம் உங்ககிட்டயே வாங்கலாமா, இல்லை நீங்களே இதை பிளான் தருவீங்களா?
இது வந்து நீங்கள் இதை பற்றி வேற எங்கே வெளியில் போய் கண்ணு கிடைக்குமா எங்கேயான்னுலாம் தொலைவு தேவையில்லை. நம்ம ஃபார்ம்லேயே இது இருக்குது. இங்கே நம்ம கிடைக்கிற விதைகளை வச்சே நம்ம பயன்படுத்தி நான் கன்றுகள் வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
சரிண்ணா, கண்டிப்பாக யாராச்சும் வாங்கணும்னு நினைக்கும் போது உங்கள் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பாங்க. சொல்லுங்கள், நான் நம்பர் கொடுங்க, நான் பேச.
ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப.
Thank you thank you.